தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தலித் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, தலித் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சமீப காலமாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுவது வழக்கமாகிவிட்டது. மே மாதம் 20ஆம் தேதி தீபக் பாண்டியன் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதேபோன்று முத்துமனோ பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் வைத்து கொல்லப்பட்டார். சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களுக்காக உரிமைக்காக குரல் கொடுக்கிறார்கள். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற மக்களுக்காக அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி போராடுகிறார்கள். அவர்களை சமூகத்தில் முன்னேற்ற பாடுபடுகிறார்கள். ஆனால் அது பொறுக்காமல் ஒரு சில சமூக விரோதிகள் ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல்களில் ஈடுபடுகின்றனர். தாழ்த்தப்பட்ட அந்த சமூகத்து தலைவர்களை ஆரம்பத்திலேயே முளையிலேயே கிள்ளிவிட்டால் நல்லது என்ற கருத்தில் அவர்கள் இந்த படுகொலைகளை செய்து விடுகிறார்கள். தீபக் பாண்டியன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் இளம் போராளி. அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டார். கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னார். புத்தகங்கள் படிங்க என்று சொன்னார். பிள்ளைகளை படிக்க வையுங்க என்று சொன்னார். ஆனால் அவர் மேல் தேவையில்லாத வழக்கு போட்டார்கள். இறுதியிலே வெட்டி படுகொலை செய்து விட்டார்கள். அதே போன்று ஆம்ஸ்ட்ராங் வளர்ந்து வந்த ஒரு தலைவர், அவரையும் வெட்டி படுகொலை செய்து விட்டார்கள். தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தமிழகத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். திமுக ஆட்சியில் இது சகஜம்தான். திமுக தாழ்த்தப்பட்ட சமூகத்து தலைவர்களை பாதுகாக்கும் என்று நம்ப முடியாது. ஆகவே தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர்கள் தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. தங்களுக்கு தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், வேறு வழி இல்லை. ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் ஆட்சி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. காவல்துறை இதயம் கெட்டுப் போய்விட்டது. காவல்துறை ஈரல் கெட்டுப் போய்விட்டது. திமுக ஆட்சியிலே சமூக விரோத செயல்கள் நடைபெறுகின்றன. சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் உள்ளது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் தங்களுடைய உயிரை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், வேறு வழி இல்லை. தங்களுக்கு தாங்களே பாதுகாவலர்கள் நியமித்துக் கொள்ள வேண்டும், பாதுகாவலர்களை நியமித்துக் கொள்ள வேண்டும். தங்களுக்கு தாங்களே ஒரு அரணை அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை தவிர வேறு வழி இல்லை. உயிர் போனால் அது கிடைப்பது கிடையாது. உங்களுடைய இழப்பு அது சமூக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். ஆகவே நீங்கள் உயிரையும் துச்சமென கருதி நீங்கள் பாடுபடுறீங்க, ஆனால் உங்களுடைய உழைப்பு வீண் போயிடக்கூடாது. ஆகையால் தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்கள் இந்த திமுக ஆட்சியில் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதனால் தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும். விழித்து கொள்ளுங்கள், யாரையும் நம்பாதீங்க.
யாரையும் நம்பாதீங்க, எவனையும் நம்பாதீங்க, எந்த பயிலையும் நம்பாதீங்க. நீங்களே உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கென்று ஒரு மெய்க்காப்பாளர்களை நியமித்து கொண்டு ஒரு பாதுகாவலில் நீங்கள் வாழுங்க. அதுதான் உங்களுடைய உயிருக்கும் நல்லது, அனைவருக்கும் நல்லது. ஆகவே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் உங்களை தலைவர்களை நோக்கி குறிவச்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க போல தெரியுது. அதனால் தங்கள் உயிரை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதுதான் நல்லது, வேறு வழி இல்லை.